வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து எல்லாருக்கும் சந்தேகம் இருக்குது. மாடித்தோட்டம் சம்மந்தமாக என்கிட்ட நிறைய கேள்விகள் வந்து கேட்டுட்ருக்கீங்க. அதுக்கான பதிலாக தான் இந்த வீடியோ இருக்கும். நான் வீடியோவிலே சொல்லணும்னு நினைப்பேன். எனக்கு வீடியோக்கு டைம் சரியாக இருக்கிறதுனால ஒரு சில கேள்விகளுக்கு வந்து சொல்ல முடியாமல் போயிடுது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான ஒரு பதிலாக இருக்கும்.
அருண்குமார் மதுரை அவருடைய கேள்வி என்னென்னா, வேப்பிலை நிறைய சாக்கில் அள்ளி வச்சுருக்கோம், அதை தண்ணியில் ஊற வச்சு மக்க வச்சு உரமாக யூஸ் பண்ணலாமா, அது சூடாகாதா? அதுதான் கேள்வி.
வேப்பிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக கசப்பு தன்மை உள்ள ஒரு பொருள். அதை வந்து நம்ம அளவாக தான் போடணும். நம்மளே வந்து மண்கலவை ரெடி பண்ணும்போது வேப்பம் புண்ணாக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம போட்டு தான் ரெடி பண்ணுவோம். ஏன் அதை போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, வேர்பூச்சி தாக்குதல் வந்து வரக்கூடாதுன்றதுனால அந்த வேப்ப புண்ணாக்கு மிக்ஸ் பண்ணுறோம் மண் கலவையில். இப்போ அதேமாரி நீங்கள் வேப்பில் நிறைய காஞ்ச இலைகள் வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது நம்ம அதையுமே ஒரு கைப்பிடி அளவோ இல்லை 2 கைப்பிடி அளவோ நீங்கள் யூஸ் பண்ணலாம் மண் கலவையில். அதை தாண்டி நீங்கள் எந்த விதமாகவும் மண் கலவையில் யூஸ் பண்ணாதீங்க. அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இன்னொரு ஐடியா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து வெயில் வந்து ஓவராக அடிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம செடிகளை எப்படி காப்பாற்றுறது அப்படின்றது தெரியல. அந்த அளவுக்கு வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம தண்ணி தினமும் கொடுக்க தான் செய்கிறோம். இருந்தாலுமே வந்து இந்த வெயிலில் சீக்கிரம் மேலே அந்த மண்ணுங்கள்லாம் ட்ரை ஆகிடுது. எல்லா தொட்டிலையும் நீங்கள் நிறைய வச்சுருக்கிற அந்த வேப்பிலை இலைகளெல்லாம் போட்டு ஒரு மூடாக்கா யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வெயில்னால மண் வந்து ட்ரை ஆகாமல் நீங்கள் ஊற்றக்கூடிய ஈரப்பதம் அந்த மண்ணில் கொஞ்சம் அதிக நேரமாக இருக்கிறதுக்கு இந்த வேப்பிலை மூடாக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
அடுத்து ராதா முரளிதரன் அவங்க கேட்டிருக்க கேள்வி, வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை வாசனை வராமல் இருக்கிறதுக்கு கலக்கணுமா?
நான் வந்து எதுவுமே மிக்ஸ் பண்ணல. வெறும் பச்சை தண்ணியில் தான் நான் அந்த களைச்செடிகள்லாம் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். இப்போது நம்ம ஒரு பொருளை அழுக வச்சோம்னா கண்டிப்பாக வாசனை வரதான் செய்யும். இப்போ அது வரக்கூடாது அப்படின்போது ஒரு சிலருக்கு அந்த வாசனை பிடிக்காது, அது வர வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுங்கள், ஒன்றும் ஆகாது. ஆனாலும் ஏன் நான் வந்து எனக்கு நான் அதை போடாமல் நான் வந்து ஊற வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளை நம்ம அது போக்குலேயே அந்த தன்மையோடு நம்ம வந்து ஊற வச்சு எடுத்து உரமாக்கும் போது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால நான் வெறும் பச்சை தண்ணியில் தான் நான் ஊற வச்சுருக்கேன்.
அடுத்து அதே வீடியோவில் இன்னொரு கேள்வி சிவகுமார் கார்த்திகை சாமின்றவர் கேட்டிருக்காரு. இந்த இலைத்தலை கலவையை எதில் ஊற வைக்கணும்? கோமயத்தில் ஊற வைக்கிறது நல்லதா, தண்ணீரில் ஊற வைக்கிறது நல்லதா?
கண்டிப்பாக தண்ணியில் தாங்க ஊற வைக்கணும். ஏன்னா நம்ம அழுக வைக்கிறோம், அதை வந்து தண்ணியில் ஊற வச்சு அழுக வைக்கும்போது தான் ரொம்ப இயற்கையான ஒரு முறையாக இருக்கும். நம்ம கோமியம் வந்து இந்த அழுக வைக்கிற முறைக்கு கோமியம் தேவையில்லை.
அடுத்து உஷா கேட்டிருக்காங்க, ரோஸ் மட்டும் நல்லா வளருது, ஆனால் கருகிடுது.
ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து அதிகமான சூடும் இருக்கக்கூடாது, அதிகமான குளிர்ச்சியும் இருக்கக்கூடாது. ஒரு நடுநிலையான ஒரு கிளைமேட்டு தான் அந்த செடிக்கு வந்து ஏற்றதாக இருக்கும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு சொல்லவே வேணாம், ரொம்ப அந்த மொட்டுக்கள்லாம் கண்டிப்பாக கருகு செய்யும். அதனால நல்லா விரிஞ்சும் வராது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அது ஃபுல் வெயிலில் இருக்கான்னு எனக்கு தெரியல, முடிஞ்ச வரைக்கும் நிழலில் வச்சு கொஞ்சம் நீங்கள் பராமரித்து பாருங்கள், மொட்டுக்கள் வந்து விரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
முகமது யாசுப், கனகாம்பர செடியை 2 தடவை வாங்கி வச்சாராம், வரல, செடி காஞ்சிருதான், எனக்கு செடி கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு.
நிறைய பேர் வந்து என்கிட்ட விதைகள் கேட்குறீங்க, செடி கேட்குறீங்க. எனக்கும் வந்து கொடுக்கணுன்னு தான் ஆசை. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா எனக்கு அதில் நிறைய டைம் செலவாகும். இப்போ நம்ம கொரியர் பண்ணணும், அது பேக்கிங் பண்ணணும். அந்த அளவுக்கு இப்போதைக்கு என்னால் முடியாது. ஏன்னா நான் வீட்டு வேலைகளும் பார்த்துக்கிட்டு தோட்ட சம்மந்தமாகவும் நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கிறதுனால என் டைம் இப்படியே சரியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அந்த மாதிரியான விஷயங்களும் நான் பண்ணணுன்னு தான் நினச்சிட்ருக்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் நர்சரியிலே வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அதே நேரத்தில் கனகாம்பரம் வந்து கொஞ்சம் வெயிலை வந்து தாங்கி வளரக்கூடியது. முடிஞ்ச வரைக்கும் வெயிலில் வச்சு பராமரித்து பாருங்கள், வரும் உங்களுக்கு.
அடுத்து முகமது கேட்டிருக்காரு, பஞ்சகாவியா இல்லாதவங்க என்ன பண்ணுறது, எல்லோரும் இதையே சொல்கிறீங்களே.
ரொம்ப நல்ல கேள்வி. ஏன்னா நிறைய பேர் என்கிட்டையுமே வந்து பஞ்சகாவியா எங்கே கிடைக்கும், அது இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. உண்மையிலே வந்து பஞ்சகாவியாவில் நீங்கள் ஊற வச்சு அந்த விதைகளை போடும்போது முளைப்பு திறன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதனால தான் நான் வந்து பஞ்சகாவியா பஞ்சகாவியான்னு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். இல்லைன்னா என்ன பண்ண முடியும், நீங்கள் வந்து ஒரு 15 நிமிஷம் அந்த வெயிலில் காய வச்சுட்டு அந்த விதையில் இருக்கிற சூடு கொஞ்சம் தணியறதுக்கு முன்னாடி நீங்கள் விதைச்சிங்கன்னா முளைஞ்சி வர திறன் வந்து ஓரளவுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் வெயிலில் காய வச்சு விதைகளை விதைச்சி பாருங்கள்.
வைகாசி மதுரை அவர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, கெட்டுப்போன ஆப்பிள் போடலாமா சிஸ்டர், தோட்டத்தில் யூஸ் பண்ணலாமா?
கண்டிப்பாக போடலாங்க, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. பழ வகைகளை சேர்ந்த மரமாக இருக்கக்கூடிய செடிகளுக்கு நீங்கள் அந்த ஆப்பிள் கண்டிப்பாக போடலாம், ஒன்றும் ஆகாது. ரொம்ப நல்ல சத்தானது தான் அது, யூஸ் பண்ணுங்கள்.
சோமசெல்வி அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, டொமேட்டோ செடிக்கு என்ன உரம் கொடுக்கலாம்?
தக்காளி செடிக்கு மண்புழு உரம் வந்து உண்மையிலே ரொம்ப நல்லா வேலை செய்யுதுங்க. நல்லா அந்த செடி வந்து ரொம்ப செழிப்பாக வளர்கிறதுக்கும், பூக்கள் வர்றதுக்கும், காய்கள் வந்து பெருசாக வர்றதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது மண்புழு உரம். அதை தாண்டி காய்கறி கழிவு வந்து இன்னும் நல்லா இருக்குது. நீங்கள் காய்கறி கழிவை அரைச்சி, அதாவது நம்ம கிடைக்கிற அன்றாடம் கிடைக்கக்கூடிய அந்த கழிவுகளை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி தண்ணியில் நிறைய ஒரு 10 லிட்டர் தண்ணியில் நீங்கள் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு எவ்வளோ காய்கறி கழிவு வேஸ்ட்டு கிடைக்கும் அதை அப்படியே அரைச்சிடுங்க. ஒரு 10 லிட்டர் தண்ணியில் அதை கலந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப பவராக இருக்குது அந்த உரம். நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு தக்காளி செடி நல்லா வரும்.
கலைசெல்வின் அவங்க கேள்வி என்னென்னா, ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது? ஒரு தடவை அரைச்சி தயார் பண்ணுறத உடனே காலி பண்ணிட முடியாது இல்லையா? அப்போ வந்து ஸ்டோர் பண்ணுறது எப்படி?
கரெக்டுங்க. இப்போ ஆர்கானிக்காக நம்ம வந்து எந்த பொருளுமே அப்படியே நம்ம அரைச்சி அப்படியே நம்ம மண்ணுக்கு செடிங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப பவராக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். இதை நீங்கள் அதை ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் அந்த ரெடி பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக ரெடி பண்ணி ஒரு வாரத்துக்குள்ளவே அதை காலி பண்ணுற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து இருக்குது நிறைய இருக்குன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதத்துக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க.
சுகசினில் அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, மேடம் பீக்கங்காய் நிறைய பிஞ்சு விடுது மொட்டை மாடியில், ஆனால் காஞ்சிடுது, கொஞ்சம் வளர்ந்ததுமே கரிஞ்சு போயிடுது, என்ன செய்வது?
அதாவது இந்த பிஞ்சுகள் வந்து சில நேரங்களில் கொட்டிடும், நம்மளுக்கு காயாக மாறாது. அப்போது அதுக்கு தேவையான அந்த பிஞ்சுகள் வந்து காயாக மாறுறதுக்கான சத்துக்கள் வந்து அந்த செடிக்கு இல்லை, பத்தலைன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் வந்து மோர், புளிச்ச மோர் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட ஒரு லிட்ரு மோர் நீங்கள் புளிச்ச மோர் எடுத்திருக்கீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் கலந்துக்கோங்க. பெருங்காயம் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த செடி இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அந்த பிஞ்சுகள், அதாவது உதிரக்கூடிய அந்த பிஞ்சுகள் எல்லாம் காயாக மாறுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்து இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க, ட்ராகன் செடிக்கு என்ன உரம் கொடுக்கணும்னு சொல்லலையே.
ஆமாங்க. ஏன்னா எனக்குமே வந்து அதுக்கு என்ன உரம் கொடுக்கணுன்றது தெரியாது. ஏன் சொல்கிறேன்னா, நானே புதுசாக தான் இப்போ அதை ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ தான் வந்து வச்சு ஒரு வருஷம் கூட ஆகலை, ஒரு 10 மாதம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ நாம் ஆல்ரெடி எல்லா செடிங்களுக்கும் கொடுக்குறோம் இல்லைங்களா, இந்த மண்புழு உரம், காய்கறி கழிவு, இந்த மாதிரி தான் நான் அதுங்களுக்கும் கொடுத்துட்டு வந்தேன். என் செடி வந்து சீக்கிரமாகவே வந்து பூ வந்துருச்சு. நீங்கள் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து இதுக்கு தான் கொடுக்கணும் அதுதான் கொடுக்கணும்னு இல்லை, கள்ளிச்செடி வகையை சேர்ந்தது இல்லைங்களா. அதனால் உரங்கள் வந்து பெருசாக ரொம்ப நம்ம ஹெவியாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட என்ன உரம், மண்புழு உரம் இருந்ததுன்னா மண்புழு உரம் கொடுங்க. அப்படி இல்லை ஒரு மாட்டு சாணம் எரு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதையுமே கொஞ்சம் கம்மியாகவே கொடுங்க, ரொம்ப கொடுக்காதீங்க. எந்த உரம் கொடுத்தாலும் ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை கொடுங்க. காய்கறி கழிவும் வந்து நீங்கள் அரைச்சி ஊற்றி நீங்கள் செடிங்களுக்கு கொடுக்கறது, எல்லா செடிக்கும் கொடுக்குற மாதிரி அந்த செடிக்கும் கொடுங்க, நல்லாவே இருக்குது.
குரு பிரசாத் எனக்கு ஜாதி பூச்செடி இலைகள் நிறைய வருது, ஆனால் மொட்டுக்கள் பூக்கள் வரலை, என்ன செய்ய வேண்டும்? ஜாதி செடியில் இலைகள் நிறைய வருதாம், மொட்டுக்கள் பூக்கள் வரலையாம், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பூக்கள் செடி நீங்கள் வந்து நர்சரியில் போய் வாங்கும்போது நிறைய பூக்கள் இருக்கிற மாதிரி வந்து செடிகளை நீங்கள் வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு நீங்கள் வச்சு வளர்க்கும்போது அதிகப்படியான பூக்கள் வரும். இப்போ ஒரு சில பூக்கள் வந்து ஒரு சில செடி வந்து பூக்கிற தன்மையே வந்து கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி வகையான செடிகளை நீங்கள் வாங்கி உங்கள் தோட்டத்தில் வச்சு வளர்த்தாலுமே அது கம்மியாக தான் பூ வரும், அதிகமான பூக்கள் வராது. அதனால நர்சரியில் நீங்கள் பார்த்து வாங்கும்போது பூக்கள் இருக்கிற மாதிரி நிறைய இருக்கிற மாதிரி செடியாக பார்த்து வாங்கி வைங்க.
அடுத்து நிரஞ்சனி, பூச்சி அழிக்கும் மருந்து தெளித்து விட்டு உடனே அரிசி கழுவின தண்ணீர் தெளித்து விடுறீங்க, வேலை செய்யுமா பூச்சி அழிக்கும் மருந்து?
நீங்கள் கேட்ட கேள்வி வந்து கரெக்டு தான். ரெண்டுமே வந்து ஒன்றா செய்ய தான் கூடாது. நான் வந்து வீடியோக்காக அதை பண்ணேன். அதே நேரத்தில் நான் சொல்லவும் செஞ்சேன், இது வீடியோக்காக நான் பண்ணியிருக்கேன், டெமோக்காக பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. நீங்கள் யாரும் அப்படி செய்யாதீங்க. ஒன்று வேர்களுக்கு மருந்து கொடுங்க, இல்லை செடிகளுக்கு மருந்து கொடுங்க. நம்ம வேர்களுக்கும் சத்து கொடுத்து செடிக்கும் மருந்து கொடுத்தோம்னா அந்த செடி எப்படி பேலன்ஸ் பண்ணி வரும்? அது தப்பு, செய்யக்கூடாது.
அனிதா குட்டி அவங்க கேட்டிருக்காங்க, காய்கறி தோல்களை வெயிலில் காய வைத்து போட வேண்டுமா இல்லை அப்படியே போடணுமா? அதாவது வெஜிடபிள் தோல் இருக்கு இல்லையா, காய்கறி தோல் கழிவுகள், அதை வந்து வெயிலில் காய வச்சு போடணுமா அப்படியே போடணுமான்னு அனிதா குட்டின்றவங்க கேட்டிருக்காங்க.
இது ரொம்ப நல்ல கேள்வி. எல்லார் வீட்லேயும் நம்ம காய்கறி கழிவு வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது, தினமும் கிடைக்கக்கூடியது. இதை நம்ம வந்து செடிகள் வச்சுருக்குறோம், மாடி தோட்டம் வச்சுருக்குறோன்னா அந்த தோட்டத்தில் நம்ம யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணலாம்? அரைச்சி யூஸ் பண்ணலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி காய வச்சு யூஸ் பண்ணலாம், இல்லை நம்ம கம்போஸ்ட்டாக மாற்றி யூஸ் பண்ணலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நேரம் நம்ம தொட்டிலேயே அப்படியே வந்து நான் மண் கலவை நான் கம்மியாக தான் போடுவேன். அப்போது அந்த காய்கறி கழிவை வந்து அதில் போட்டு விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே அந்த தொட்டிலேயே காஞ்சி வரா மாதிரி இருக்கும். அது மேலே கொஞ்சம் மண்ணை போட்டு நான் திரும்பவும் அந்த மண் கலவையை இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருவேன். அப்போ அடியில் இருக்கிற அந்த காய்கறி கழிவு அப்படியே அந்த மண்ணுக்குள்ளவே மக்கி நாளடைவில் அது வந்து உரமாக நம்ம செடிக்கு போயிடும். அந்த மெத்தடும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி காய வச்சும் யூஸ் பண்ணலாம். ஆனால் காய வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் காலன்றதுனால நம்ம காய வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படி வெயில் காலம் இல்லாத போது நீங்கள் மழை காலமோ இல்லை மற்ற அதாவது வெயில் இல்லாத போது நீங்கள் அந்த காய்கறி கழிவை நீங்கள் எப்படி யூஸ் பண்ண முடியும்? காய வைக்க முடியாது இல்லைங்களா? நான் சொல்கிற மாதிரி தொட்டிலேயே நீங்கள் போட்டு காய வச்சு மண் போட்டு அதை வந்து உரமாக மாற்றிடுங்க. சூப்பராக வேலை. சரிங்க, இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சிக்கலாம். கமெண்ட்ஸில் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்ச அளவில் எனக்கு தெரிஞ்ச பதில்களை சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு சொல்லாமையும் விட்டுருக்கலாம்.
அடுத்த வீடியோவில் அதையும் நான் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா மாடித்தோட்டம் சம்மந்தமாக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கும் தெரிய வரும். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.